தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காவல்துறையினர் மீது கல்வீசி தாக்குதல் நடத்திய வடமாநில தொழிலாளர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். வந்துச்சா வந்துச்சா ஆபத்து வந்துச்சா? ஆட்டக்கடிச்சு மாட்டக்கடிச்சு கடைசியில் மனுஷனை கடிச்ச கதையாயிருச்சு. வடமாநில தொழிலாளர்களை உள்ளே விடும்போதே நாங்கள் என்ன சொன்னோம்? வடமாநில தொழிலாளர்களை உள்ளே விடாதீங்க, ஆபத்து அப்படின்னோம். அதில் பாதி பேர் வேலை பார்ப்பான், பாதி பேர் தொழிலுக்காக வேண்டி வந்திருப்பான், பாதி பேர் களவாணித்தனம் பண்ணுவான். அதுதான் உண்மை. முதல் இளைஞர்கள் மட்டும் வேலைக்கு வந்தாங்க, இப்போ குடும்பம் குடும்பமாக வேலைக்கு வந்தாங்க. கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு ரயில் விட்டு எண்ணூறு தொழிலாளர்களை பீகார்லேருந்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க. என்னன்னு கேட்டால் அங்கே சிறப்பு ரயில் ஏற்பாடு பண்ணி இன்றைக்கி திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா பேருந்தில் பயணம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் வடமாநில தொழிலாளர்கள் தான். இன்றைக்கி அந்த மாவட்டங்களில் பூரா தொழிலாளர்கள் வடமாநில தொழிலாளர்கள் தான் தொண்ணூறு சதவீதம் பேர் வேலை பார்க்குறாங்க. இன்றைக்கி மதுரையில் இதை சுற்றி தென் மாவட்டங்களில் இருக்க ஓட்டல் தொழிலில் பூரா தொழிலாளர்கள் வடமாநிலத்தை சார்ந்தவங்க தான். தமிழ்நாட்டில் இருக்க தொழிற்சாலைகள் சிறிது சிறிதாக தமிழர்களுக்கு வேலை கொடுப்பதை நிறுத்தி குறைவான சம்பளம் என்ற காரணத்திற்காக வடமாநில தொழிலாளர்களை வந்து வேலைக்கு சேர்க்கிறாங்க. இப்போ அவன் என்ன பண்ணுறான், தமிழ்நாட்டுக்காரனுக்கு வேலை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் பிரச்சனை பண்ணுறான். இன்னைக்கு சேலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலதிபர் குறைவான சம்பளம்னு சொல்லிட்டு கடைக்கு வேலைக்கு சேர்த்தாரு. பத்து மணிக்கு கடை அடைச்சிட்டு வெளியில் போகிறாரு. இடுப்பில் பணத்தை சொருகிட்டு பைக் எடுக்கிறாப்புல. அவர் சம்பளம் கொடுத்து வேலைக்கு வச்சிருந்தான் பார்த்தீங்களா, அவன் கத்தி எடுத்து ஒரே சொருகி சொருகி பணத்தை எடுத்துட்டு ஓடியே போயிட்டான். இவர் செத்து போயிட்டாப்புல. அதான் உண்மை. இந்த வடமாநில தொழிலாளர்கள் பார்த்தீங்கன்னா பெண்கள் பாலியல் பிரச்சனை பண்ணுறாங்க, கையை பிடிச்சி இருக்கிறான், கற்பழிக்கிறான், எல்லாம் முடிச்சுட்டு ராஜஸ்தானுக்கு பீகாருக்கு ஓடி போயிடுறான். ஜல்லிக்கட்டு காளையை விட்டு வைக்கல, ஜல்லிக்கட்டு காளையை கடத்தி கேரளாவுக்கு அடிமாட்டுக்கு வித்துட்டான். எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பைக்கு பைக்கை திருடுறது பூரா அவன் தான், சைக்கிளை திருடுறது பூரா அவன் தான், பூட்டை உடைச்சி களவாணித்தனம் பண்ணுறான். இந்த வடமாநில தொழிலாளர்கள் அட்டகாசம் நாளுக்கு நாள் பெருகிட்டு இருக்கு. அப்பவுமே சொன்னோம், இந்த வடமாநில தொழிலாளர்களுக்கு முற்றுப்புள்ளி வைங்க முற்றுப்புள்ளி வைங்கன்னா இந்த திருமாவளவன், அறகுறை திருமாவளவன் இருக்கார் பார்த்தீங்களா, பாவம் பஞ்சம் பொழைக்க வந்திருக்கிறான், பசிக்கு வந்திருக்கிறான், அவனுக்கு போய் வேலை கொடுக்கக்கூடாது, உள்ளே விடக்கூடாதுன்னு இந்த சீமான் சொல்கிறாப்புல. பாவத்தை சம்பாதிக்கிறாரு இவர். அன்னைக்கு பாவம் பா பாவம் பார்த்தாப்புல. இன்னைக்கு என்னாச்சு, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச மாதிரியா காவல்துறையினர் மீது இந்த வடமாநில தொழிலாளர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கான். சென்னையில் காட்டுப்பள்ளியில் ஒரு இடத்துல வேலை பார்த்துருக்கான். அந்த வேலை பார்த்த ஒரு வடமாநில தொழிலாளி மேலே இருந்து தவறி விழுந்துட்டான். இந்த ரெண்டாயிரம் வடமாநில தொழிலாளர்கள் ஒன்று சேர்ந்து இழப்பீடு கோரி போராட்டம் நடத்துகிறான். போராட்டம் நடத்தினோடு பத்தலை, காவல்துறையினர் மீது கற்களை வீசுறான். உடனே காவல்துறை என்ன பண்ணுது, அப்போ தான் சுதாரிக்குது காவல்துறை. உடனே தடியடி நடத்துது, கண்ணீர் புகை குண்டு வீசுது, தண்ணியை பீச்சடிச்சு இருபத்தொம்போது தொழிலாளர்களை மட்டும் கைது பண்ணி நேற்று சிறையில் அடைச்சிருக்காங்க. இது தேவையா? ஆ ஏ தமிழ்நாடியா, நம்ம நிலைமையா? ஆ நம்ம நிலத்துல ஒரு தொழிற்சாலை நடத்தி இந்த பீகார், ராஜஸ்தான், இந்த வடமாநில நாய்களுக்கு வேலைக்கு கொடுத்து அவன் இன்னைக்கு நம்மளை அடிக்கிறான். இது தேவையா? ஆ அவனை உள்ளே விட்டது முதல் தப்பு தானே. எதுக்கு தொழிற்சாலை?
தமிழ்நாட்டில் தொழிற்சாலை வச்சா தமிழனுக்கு வேலை கொடுக்குறியா? வேலை கொடுக்கல, வட மாநிலத்தவனுக்கு தானே வேலை கொடுக்குற. அப்புறம் எதுக்கு தமிழ்நாட்டுக்கு தொழிற்சாலை? தொழிற்சாலை தேவையில்லை. எதுக்குயா தொழிற்சாலை? நீ தமிழ்நாட்டுக்கு தமிழனுக்கு வேலை கொடுக்க போகிறது கிடையாது, அப்புறம் எதுக்கு தமிழ்நாட்டுக்கு தொழிற்சாலை? ஆ என்ன செய்யணும்? இனிமேல் காவல்துறை சுதாரிக்கணும். இனிமேல் சுதாரிக்குமா? அப்பவும் சுதாரிக்காது. நம்மளை அடித்தா அடிச்சுட்டு போகிறான், வாங்கிட்டு போவான், கேஸை போடுவான், உள்ளே தள்ளுவான். நீ கேஸை போடுவ, உள்ளே தள்ளுவ, பதினஞ்சு நாள் வெளியில் வந்து ஜாமீன் வந்துட்டு ஓடியே போயிடுவான் பீகாருக்கு, ராஜஸ்தானுக்கு. அவனை தேடி பிடிச்சி அலையணும். இது தேவையா? இதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம், வட மாநில இளைஞர்களை உள்ளே விடாத, உள்ளே விடாத, வேலை கொடுக்காத அப்படின்னு சொல்கிறோம். இந்த செவிட்டு அரசாங்கம், திமுக அரசாங்கம் ஒரு செவிட்டு அரசாங்கம், நிர்வாக திறமையற்ற முதுகெலும்பில்லாத மு க ஸ்டாலின் அரசாங்கம் இன்னைக்கு வடமாநில தொழிலாளர்களை உள்ளே வரவழைச்சி இன்னைக்கு தமிழன் பாருங்க அடி வாங்கிட்டு இருக்கான். இது தேவையா? தமிழன் பர்மாலேருந்து விரட்டப்பட்டான், பாம்பேலேருந்து விரட்டப்பட்டான், மணிப்பூர்லேருந்து விரட்டப்பட்டான், இலங்கையிலேருந்து விரட்டப்பட்டான். இனி தமிழ்நாட்டில இருந்தே தமிழை விரட்ட போகிறான். அதான் உண்மை. இன்னைக்கு வந்தேறி இந்த நாயக வட மாநிலத்தை சேர்ந்த இந்த நாயகன் இன்னைக்கு தமிழனை அடிக்குது, தமிழக காவல்துறை அடிக்குது. ஆனால் காவல்துறை வேடிக்கை பார்த்து நிற்குது. ரெண்டாயிரம் போலீஸ் ரெண்டாயிரம் பேர் சேர்ந்து அடிச்சாங்கல்ல, குறைஞ்சது ஒரு ஐநூறு பேர்த்த கைது பண்ணி உள்ளே வச்சிருக்கலாம்ல. வெறும் இருபத்தொம்போது பேர்த்த கைது பண்ணி உள்ளே வச்சிருக்க. யாரை கண் துடைப்பு? யாரை கண் துடைக்க பார்க்கிறா? நிதிஷ்குமாரை கண்ணை துடைக்க பார்க்குறியா? ஆ எதுக்கு ஐநூறு பேர்த்தையாவது கைது பண்ணி உள்ளே வச்சிருக்கணும்ல, வைக்கல. இன்னைக்கு இது தேவையா? வட மாநிலத்தை சார்ந்தவங்கள உள்ளே விட்டீங்க. இன்னைக்கு தமிழன் அடிக்கிறான். தமிழ்நாட்டை எல்லா களவு தொழில் களவாணித்தனம் பண்ணுறது அவன் தான், பாலியல் பொறுக்கித்தனம் பண்ணுறது அவன் தான், மது போதையில் அடிச்சுட்டு எல்லாம் பண்ணுறான். சாலை ஓரத்தில் பூரா ஆக்கிரமம் பண்ணி ச சாலையோர வியாபாரிகள் கடையை விரித்து விற்கிறான். தமிழனை கடை போட விட மாட்டேங்கிறான். தொழிற்சாலையில் தமிழனுக்கு வேலை கொடுக்க முடிய முடியாது அப்படிங்கிறான். இன்னைக்கு ஹோட்டலில் பாருங்கள், அப்படியே சாப்பாடு பரிமாற பூரா அவன் தான். இன்னைக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறது பூரா அவன் தான். ஃபாஸ்ட் ஃபுட்டு தயாரிக்கிறது பூரா அவன் தான். பிராய்லர்ஸில் கோழி வெட்டுற கடை அந்த வேலைக்கு கூட தமிழனுக்கு வேலை கொடுக்க மாட்டேங்கிறான். வட மாநிலத்தை சேர்ந்தவனை தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. இது தேவையா? ஒரு சொந்த இன புத்தி வேணும். நம்ம நாடு, நம்ம இனம், நமது மொழியை சார்ந்தவர்கள் அப்படிங்கிற இன உணர்வு வேணும். அப்போதான் இந்த வந்து திருந்த முடியும். இந்த வட மாநிலத்தை சார்ந்தவனை பஞ்சம் பிழைக்க வந்தவனை நீங்கள் புற்றீசல் போல் இங்கே பெருக விட்டேன்னா அவன் நம்மளை அடித்து விரட்டிட்டு அவன் நிரந்தரமாக இங்கே தங்கிடுவான். அதுதான் உண்மை. இனிமேலாவது தமிழக அரசு, தமிழக காவல்துறை தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். இந்த வட மாநில தொழிலாளர்களை கட்டுப்படுத்த ஒரு முடிவு எடுக்க வேண்டும். அதுதான் உண்மை.